சிவாயனமாக முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி செய்வர்கள் குளத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மையூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வர வரக்கூடிய இராயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பயிற்சியானது நடக்குதுங்க காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்துலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு அதாவது ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாருங்க மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி அந்த காத்து ராசியில் குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேலே இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்தில் எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போகிறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம் பொதுவாகவே அந்த குரு பகவானை பற்றி நம்ம நிறையா விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும் அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷப் ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார் பொதுவாக சொன்னோம்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும் அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு காற்றினுடைய தன்மையில் போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள் வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இதுலலாம் கொஞ்சம் சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும் அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள் அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள் இது வந்து நிறைய ஏதாவது கல் மோதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு மோதுவது மோதுவதற்கோ ஆஸ்ட்ரனாயிட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றியிருக்காருங்க அதனால் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர் வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்தில் பாத்தீங்க அப்படின்னா பல விதமான மாற்றங்கள் சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது அதே போல குரு பகவானுடைய வக்கர காலம் அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது அந்த வகையில் உங்க ராசிக்கு இப்போ அந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவாக பார்ப்போங்க மேஷ ராசி ஆகியவங்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய குரு பயிற்சினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு வராருங்க குரு பகவான் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாவத்தில் இருந்த காலம் அப்படிங்கறனால ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சிகளை கொடுத்துருப்பாரு உங்களுக்கு அதே போல வரக்கூடிய காலம் இப்போ மூணாம் பாவத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பார் சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாருங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நாளா வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கு ஒரு யோக பலனை உருவாக்குறாருங்க குரு பகவான் இது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் மேசராசி ஆகியவங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் உடையவருங்க இந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம் இந்த தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம் மட்டுமல்ல பூர்வீக சொத்துக்கள் முன்னோர்களினுடைய விஷயங்கள் உங்களுடைய சொத்துக்கள் அடுத்த பாரம்பரியத்துக்கு சென்று போகிறது எல்லாமே ஒன்பதாம் பாவங்க அந்த இடத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான் அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்துக்கும் குரு பகவான் தான் ஆதிபத்தியம் பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா விரயஸ்தானம் தேவையற்ற பண விரைவங்கள் ஆற் ஏற்படுதும் அவர் தான் அதே போல் நல்ல உருப்படியான ஒரு நல்ல முதலீடுகள் செய்வதும் அவர் தான் வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கும் காரணக்கர்த்தவாக இருப்பவர் மேசராசி ஆகியவங்களுக்கு குரு பகவான் தாங்க அதனால இந்த இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குரு பகவான் மேசராசிக்காரங்களுக்கு அவர் வந்து இப்போ மூணாம் பாவத்துல போகிறதுனால வெளியூர் வெளிநாடுகள் வெளியூர் வெளிநாடுகள் இது மாதிரி போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதுங்க உங்களுக்கு அப்புறம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மாதிபதி மூணாம் பாவத்தில் போகிறதுனால பூர்வீக சொத்துலேயே ரொம்ப நாளாக இருக்கிறவங்க அல்லது சொந்த ஊர்லேயே இருக்கிறவங்க அதுவங்க அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியூருக்கோ வெளி இடத்துக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ கொஞ்சம் வெளியில் வர வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுதுங்க இதுலேயும் கவனமாக இருக்கணுங்க அடுத்தது பன்னிரெண்டாம் அதிபதி உணாம்பவத்தில் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை வரை பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக உருவாகுதுங்க அதனால் வந்து கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க வேலைக்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில் நிமித்தமாகவோ வெளிநாடு போவதற்கு போயிட்டு வருவதனால கொஞ்சம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் ஒரு சில இடத்துல கருத்து பிரிஞ்சு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை மட்டுமே தான் எல்லாருக்குமே செய்யும் அந்த வகையில் மேஷராசி ஆகியவங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்குது முக்கியமாக சொல்லணும்னா அவருடைய அஞ்சாம் பார்வை உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கறது அதனால் கல்யாணம் ஆகிறோம் கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளாக இரு தள்ளி கல்யாணம் போ தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி வைப்பாரு அதே மாதிரி வந்து நண்பர்கள் மூலமாக சில ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்குறாருங்க அடுத்ததாக குரு பகவான் மேசராசி ஆகியவங்களோட ஒம்போதாம் பாவத்தை பார்க்குறாரு இந்த ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தையாருக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாருங்க அதே மாதிரி குரு பகவான் உங்களோட பதினோராம் பாவத்தை பார்க்கறாரு லாபஸ்தானம் பார்வை பெறுதுங்க ஏற்கனவே அந்த லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சனி பகவானும் வரப்போறாங்க அதனால இந்த சமயத்துல அந்த குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கறது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை அதீதமான பலன்களை தரும் செய்தொழில் சிறப்படையும் சிறப்படையும்படியான பல நன்மைகளை உருவாக்குங்க முக்கியமாக இந்த காலத்தில் நீங்கள் வந்து சனி பகவானை கும்பிட வேண்டும் பதினொன்றில் இருக்கக்கூடியவர் வரக்கூடிய காலத்தில் மேஷ ராசி ஆகியவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அதற்கு முன்பாகவே இப்பிலேருந்தே நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிட்டுட்டு வாங்க ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் சிவாய நமகா ரிஷபராசி ஆகியவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சிங்கிறது ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா சும்மா இருக்கிறவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது ஒரு நன்மை அது வேறு ஆனால் ரொம்ப கஷ்டமாகவே பட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே படுறவங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நிவிற்த்தி அடைந்தாலே அது நன்மை இல்லைங்களா ரொம்ப சாதாரணமாக ஒரு சாப்பாடு சாப்பிட்றது வேற ரொம்ப வெயிலில் போயிட்டு வரோம் ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு நடந்து வரோம் எங்கேயுமே தண்ணி கிடைக்கல வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு ஐஸ் வாட்டர் குடித்தா எப்படி நம்மளுக்கு சுகமாக இருக்குமோ அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ராசியாக இப்போ ரிஷப ராசி இருக்குங்க எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஜென்மத்திலேயே குரு பகவான் போனார் கடந்த ஒரு வருடம் இல்லை இரண்டு வருடமாகவே ஏன் அப்படின்னா அதற்கு முன்பாக குரு பகவான் உங்களோட பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தாருங்க அதாவது விரைய குருவாக இப்போ விரய குரு ஜென்ம குருவாகி இப்போ சம்பத்து குருவாக ரெண்டாம் பாவத்துக்கு வராரு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் அப்படின்லாம் பேர் ரெண்டாம் பாவத்துக்கு இப்போ அந்த இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க இது ஒரு நல்ல நல்ல அமைப்புன்னு சொல்லலாம் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசிக்கு குரு பகவான் பதினொன்னாம் பாவத்துக்கு உடையவர் அதாவது லாபஸ்தானாதிபதியானவர் குரு பகவான் இப்போ இந்த லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களோட இரண்டாம் பாவத்துக்கு அதாவது தனஸ்தானத்திற்கு வருவது லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு வருவது ரிஷபராசிக்காரங்களுக்கு அமோக நன்மைகள் அது அல்ல குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும் ரொம்ப நாளாக திருமணம் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க கல்யாணமே கூடாமல் தள்ளி தள்ளி போகுது ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கு பெண்ணை அல்லது பெண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லை அல்லது ஜாதக பொருத்தி பொருத்தம் இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தம் இல்லை இப்படியெல்லாம் ஒரு தட்டி போகுது இல்லை எல்லாமே சேர்ந்து வருது ஆனா ரெண்டு பேருக்குமான அந்த ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை இப்படிலாம் இருந்தாலும் கூட இப்ப உள்ள காலம் சரியா சொன்னா இந்த மே மாசம் பதினொன்னாம் தேதி குரு மாறுறார் இல்லைங்களா அதுக்கு மேல வந்து ரிஷப் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிற கூடிய அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ரொம்ப நல்ல பார்வையை அவர் தராருங்க அதாவது குரு பகவானுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று விதமான பார்வை உள்ளது நேர் பார்வை அது சம சப்தம பார்வை ஏழாம் பாவத்தை பார்க்குறது அது வந்து ரிஷபராசிக்கு அஷ்டமஸ்தானம் ஆயிடுது இல்லைங்களா அதாவது பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா குரு இருக்கிற இடத்தை கெடுத்தாலும் பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் குரு இருக்கிற ரெண்டாம் பாவமாக அதை விழுங்க ஆனால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லைங்களா அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிடும் உங்களுக்கு எந்த வகையில மன கஷ்டம் இருக்கோ அந்த மன கஷ்டத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிடும் அப்புறம் குரு பகவான் அவருடைய அஞ்சாம் பார்வையாக ரிஷபராசியாக உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு அதனால வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அல்லது அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க ஏதோ ஒரு தொழில் அபிவிருத்திக்காகவோ வீட்டு வளர்ச்சிக்காகவோ அல்லது வீட்டு கடனோ ஏதோ ஒரு வைத்திய செலவுக்கோ எதுக்கோ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி ஆகும்படியான சூழ்நிலையை இப்போ குரு உங்களுக்கு உருவாக்குவாருங்க அதனால இந்த குரு பகவானினுடைய காலம் ரொம்ப அற்புதமான நல்ல காலமாக அமையுது அது மட்டுமல்ல இந்த அஞ்சாம் பாவத்தை அஞ்சாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால கடன் நிவர்த்தியாகும் அப்புறம் குரு பகவான் ஒன்பதாம் பார்வமாக ரிஷபராசியாகிய அவங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்குறாரு அதாவது ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்குறாருங்க ஜீவனஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஜீவனம் அபிவிருத்தி ஆகும் வேலை வாய்ப்புகளில் நல்ல ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லை குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதி அந்த அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கறதுனால மன கஷ்டங்கள் பரிபூர்ணமாக ஆகும் உங்களுக்கு என்ன கவலை இருக்கு மனசுல அந்த கவலையை குரு போக்கிடுவாரு இப்போ கவலையே படாதுங்க அது மட்டும் இல்லை குரு பகவான் அது ம சனி பகவான் கேதுவினுடைய எல்லா சேர்க்கைகளும் ஓரளவுக்கு ரிஷபராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குது அதனால் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சிகள் தரக்கூடிய வருடமாக இருக்க போகுது கடந்த ஆண்டுகளில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கசப்பான விஷயங்கள் எல்லாமே மாறிவிடும் பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைச்சு தருது முக்கியமாக வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு ஸ்ரீரடி சாய்பாபா அல்லது வந்து காஞ்சி சுவாமி வடலூர் ராமலிங்க அடிகளார் விவேகானந்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரமநம கிருஷி இந்த மாதிரி பெரிய மகான்களை வழிபாடு செஞ்சு வாருங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவிங்க சிவாய நமக இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும் நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும் செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும் குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும் அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல் இந்த சேனலை பின்தொடருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்கள் போகடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க சிவாய நமக